ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி ரொம்ப சுவையான ஒரு ஊறுகாய் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது என்ன ஊறுகாய்னா பீஃப் ஊறுகாய் தான். இது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வந்து பீஃபை வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதில் ஒரு சொட்டு தண்ணியுமே நம்ம வச்சுருக்கக்கூடாது. அதுக்கு மேலே வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நல்ல மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா வந்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா விரவி ஒன் ஹவர் வந்து நம்ம ஊற விட்டுருக்கலாம். இது வந்து மூணு கிலோ பீஃப்னா வாங்கி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒவ்வொன்றா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து சின்ன வெங்காயம், இது அரை கிலோ சின்ன வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணலாம். அதுக்கப்புறமா பூண்டு, இதுவும் வந்து அரை கிலோ பூண்டு, அதையும் இந்த மாதிரி நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா இஞ்சி, இது கால் கிலோயிலையும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, இதையும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா வந்து தேங்காய், இது பாதி முறி தேங்காய், இதே நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா ஒரு இருபது பச்சை மிளகாய், அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து பீஃபை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணலாம். இதை வந்து ரொம்ப அதிகமாக ஃப்ரை பண்ணாதீங்க, ஒரு முக்கால் பாகம் வாரது வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி வச்சுட்டு இப்போ அதே ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகை போட்டு காஞ்ச மிளகாவை போட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நம்ம இதில் போட்டுடலாம். ஒவ்வொரு பொருளை போடும்போதும் கரண்டி வச்சு கிண்டிருங்க. கிண்டிட்டு ஒவ்வொரு பொருளாக நம்ம வந்து சேர்த்துடலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கல இந்த கிண்டி எடுக்கணும். நம்ம இப்போ வந்து எல்லாத்தையுமே கிண்டியாச்சு. கிண்டிட்டு இதுக்கு மேலே மூணு கரண்டி வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இதே வந்து நம்ம அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் கிண்டிடலாம். அதுக்கப்புறமா உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்ம கிண்டும் போது ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணியிருக்கிற ஆயிலையும் ஊற்றிட்டு அதையும் ஊற்றிட்டு நம்ம வந்து கிண்டிடலாம். அதுக்கப்புறமா நல்ல மிளகுத்தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போல் போட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரை பண்ணிக்கிற பீஃப் இதையும் வந்து தட்டிடலாம். இதையும் வந்து தட்டிட்டு நல்லா வந்து கிண்டி விடணும். இந்த மசாலாவும் பீஃபும் வந்து மேட்ச் ஆகிறது வரைக்கும் நல்லா வந்து கரண்டியாலே கிண்டி விட்டுருவோம். இப்படி நாங்கள் நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டாதான் அந்த டேஸ்ட் அதிகமாக நமக்கு கிடைக்கும். நல்லா கிண்டி எவ்வளோ நம்ம ஊறுகாயை நம்ம வந்து கிண்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும். சீக்கிரம் கெட்டும் போகாது, நல்லா இருக்கும். இதெல்லாமே சிம்மில் தான் நான் வச்சு செய்கிறேன். ஸ்டவ்வை வந்து அதிக தீயில வச்சிடாதீங்க, அடியில் வந்து கருகும். அதனால சிம்மிலே வச்சு நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறமா காயம் போட்டுட்டு வினிகர் வந்து ஒன்றரை கப்பு, இது வந்து கொதிக்க வச்சு தான் வினிகர் நான் வந்து ஊற்றியிருக்கேன். இது மாதிரி பண்ணுங்கள், அப்போ வினிகருக்கு ஸ்மெல் வராது. இது மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு சுவையான நல்ல ஒரு பீஃப் ஊறுகாய் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ரொம்ப ஈஸி தான். எல்லா பொருளையும் நீங்கள் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஊறுகாய் வந்து ஒரு கால் மணிக்கூருக்குள்ளால வந்து ஊறுகாய் நம்ம வந்து செய்து முடிச்சிடலாம். இது மாதிரி உங்கள் வீட்டிலே நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிள்ளைங்க வந்து ஹாஸ்டல் போகும்போதும் வெளியிடங்களுக்கு போகும்போதும் இது மாதிரி ஊறுகாய் பண்ணி நம்ம பாட்டிலில் போட்டு கொடுத்து விட்டோம்னா நிறைய நாள் வரைக்கும் அவங்க வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ எப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.